வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So Manimegalai versus Priyanka fight in Cook with Comali. உன் கேரியரே காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க பிரியங்கா அப்படின்னு சொல்லி சில தகவல்கள் வந்துச்சு. அது நேத்திக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க மணிமேகலை. மணிமேகலை என்ன போடுறாங்க அப்படின்னா, அதாவது என்னோட தன்மானத்திலேயே கை வைக்கிறாங்க, நான் என்னோட வேலையை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, நான் எவ்வளோ முயற்சிகள் பண்றேன், ஆனால் எவ்வளோ பொறுமையாகவும் நான் போயிருக்கேன், இவ்வளோ நாள் வந்து அவங்களோட டாமினேஷனை என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்கு. ஸோ அவங்களோட டாமினேஷன் விஜய் டிவியில் இருக்குங்கிறதுக்கு உதாரணம் இதெல்லாம். ஒன்றும் இல்லைங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு சமைக்க தெரியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகமே எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். போன வாரம் இந்த இதில் நடந்த குக் வித் கோமாளியில் மணிமேகலை பாதியிலேயே வெளியில் போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் செய்தி. ஸோ அதை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அது நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த பிரியங்கா வர்சஸ் மணிமேகலை, மணிமேகலை வந்து பிரச்சனை இப்போ இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி சூப்பர் சிங்கர்ல மணிமேகலை வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. ஆமாம், 3வது வருஷமும் 4 வருஷத்துக்கு முன்னாடியோ. அப்போ பிரியங்கா இல்லை, பிரியங்கா வந்து பிக் பாஸ்ல இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ பண்ணிட்டு ஒரு தடவை அதுக்கப்புறம்லாம் பிரியங்கா வந்துட்டாங்க. வந்து இவங்க சொல்லும்போது உன் இடத்துக்கு நான் வரும் ஒரு நாள் வந்துருவேன் பாரு அப்படின்னு சொல்லி பிரியங்கா கிட்ட மணிமேகலை சொன்னாங்க. சூப்பர் சிங்கர்ல நடந்த விஷயம் அது, 3-4 இயர்ஸ் முன்னாடி. அப்போ வந்து பிரியங்கா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்படியே ஒரு முறை அப்படி முறைச்சிட்டு போயிட்டாங்க. பட் அவங்களோட ரியாக்ஷன்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மணிமேகலையை வந்து மட்டம் தட்டுற மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது விஜய் டிவியும் அது அதே ஒரு கண்டென்ட்டாக வந்து பண்ணிட்டு இருக்காங்கிறது ரொம்ப மோசமான ஒரு செயல். அது 2 பேருக்குள்ள பிரச்சனை அப்படின்னா அதை கொஞ்சம் சால்வ் பண்ணணும். பட் பிரியங்காவுக்கு ஆதரவாகவும் மணிமேகலைக்கு இல்லைம்மா இதெல்லாம் நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் விஜய் டிவி டீம் இருக்காங்க. அது விஜய் டிவி டீம் மட்டுமா இல்லை சிடபிள்யூசி ப்ரொடக்ஷன் டீம் மட்டுமா அப்படிங்கிறது தெரியல. எங்க பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் எங்க எடுத்தாலும் சரி, விஜய் டிவியில எந்த ப்ரோக்ராம் எடுத்தாலும் சரி, பிரியங்கா இல்லாம இல்லை அப்படின்னா அவங்களோட டாமினேஷன் தான். ஒன்றும் இல்லைங்க, அந்த காஃபி வித் டிடி அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணாங்க இல்லையா, திவ்ய தர்ஷினி டிடி. அவங்க வந்து இப்போ விஜய் டிவியில் இல்லை. என்ன காரணம் யாருக்காவது தெரியுமா? ஸோ இதெல்லாம் ஒரு டாமினேஷன் பீரியட் தான். அதான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் விஜய் டிவியில் தன்னை விட்டா வேற யாரும் இருக்கக்கூடாதுன்னு பிரியங்கா நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். அவங்க மகேஷ், இவரு நம்ம மகேஷ்ன்ற மாகாபா ஆனந்த். ஸோ இவங்க எல்லாருமே வந்து இவங்க 2 பேர் தான் வந்து டாமினேட் பண்றாங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க இருப்பாங்க. பட் அதுக்கு காரணம் விஜய் டிவி, ஏன்னா அவங்க நல்லா ஹோஸ்ட் பண்றாங்க, ஒரு நல்ல ஜோவியலா பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான்.
நாங்க வந்து ஒரு பிபி கொண்டாட்டம்னு ஒரு இதுக்கு போயிருந்தோம். கிட்டத்தட்ட 22 மணி நேரம் ஷூட்டிங் நடந்ததுங்க. காலைல 9 மணிக்கு போய் மறுநாள் காலைல 4 மணிக்கு வந்தோம். கிட்டத்தட்ட 20 மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஷூட்டிங் அப்போ நாங்களாம் எல்லாருமே ஜாலியாக பேசுவோம். நான் ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துருந்தேன். நம்ம கூல் சுரேஷ் இருக்கார் இல்லையா, அவருக்காக நாங்கள் சும்மா ஒரு இது ஓட்டிருந்தோம். என்ன உன் கிளாஸ்மேட்டெல்லாம் கூப்பிட்டு வந்த போல இருக்கு கூல் சுரேஷை கேட்டாங்க. அதெல்லாம் இதில் வரல, பிபி கொண்டாட்டத்தில் வரல. இதெல்லாம் ஓப்பன் கேமராவில் நடந்தது. அப்படி எல்லாருமே ஷட்டிலாக பேசக்கூடிய ஒரு நபர் தான் பிரியங்கா. ஸோ பிரியங்கா வெர்சஸ் மணிமேகலை என்ன நடந்தது குக் வித் கோமாளியில் அப்படின்னா, குக் வித் கோமாளியில் ஜென்ரலாக அவங்க ஹோஸ்ட் பண்ணிட்டு இவங்க ஹோஸ்ட் பண்ணுறாங்க. மணிமேகலை அண்டு இவங்க அவர் பேர் என்ன தர்ஷனா, அவர் ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. பட் இவங்க மணிமேகலையோட இதில் வந்து அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க கீழே இறங்கி போய் மக்களோட மக்களாக பேசுகிறாங்க இல்லையா, அப்போ மணிமேகலையை தட்டி விட்டுட்டே இருப்பாங்க. நான் யார் தெரியுமா, நான் வந்து சீனியர் ஆங்கர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படியே போகிற போக்கில் போயிடுச்சு. அன்னைக்கு சம்பவத்தன்று என்ன நடந்தது அப்படின்னா, இவங்க ஏதோ ஜாலியாக பேச போய் அது ஏதோ பிரச்சனையா இருக்கு. அதுக்கு பிரியங்கா வந்து கோவப்பட்டு, நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு தான் உன் கேரியரே நான் காலி பண்ணிடுவேன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவங்க கோச்சிட்டு வெளில வந்தாங்க. அந்த டீம் கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ரிப்போர்ட் பண்ணது இல்லை, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காங்க போல. இது பல முறை அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்காங்க மணிமேகலை. மணிமேகலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாலியாக பேசக்கூடிய ஒரு நபர். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க அதே போல குக் வித் கோமாளில நடக்கிற விஷயங்களே நான் சொல்றேன். இப்ப நம்ம புகழ் இருக்கார் இல்லையா, புகழ் வந்து ரொம்ப ஜாலியா பேசுறங்கிற பேர்ல எல்லாரையும் போய் கட்டி பிடிக்கிற ஒரு விஷயமாகட்டும். அவர் வந்து அவரையே வந்து டாமினேட் பண்ணாங்க பிரியங்கா. ஒரு தடவை என்னாச்சு, அவங்க அம்மா வந்திருந்தாங்க. யார், பிரியங்காவோட அம்மா வந்திருந்தாங்க. அப்போ அவர் அங்கே அவங்கள போய் ஹக் பண்ணிட்டு அவங்கள ஜாலியாக இவன்ட்ட பேசாத, இவனை எனக்கு பிடிக்காது ஓப்பனா சொல்றாங்க அங்க. இது வந்து அதாவது ஒருத்தர் பிடிக்கலைனாலும் ஒரு அந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றதுக்காக அவர் புகழ் ஏதோ பண்றாரு. ஆனா அவங்க அம்மாட்ட சொல்றாங்க, இவனை எனக்கு பிடிக்காது, இவன்ட்டெல்லாம் பேசாத நீ அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்க அம்மா அதை கடந்து போய், அப்படிலாம் இல்லைம்மா, எனக்கு புகழ் ரொம்ப நல்லா பிடிக்குமா அப்படின்னு சொல்லி போறாங்க. ஸோ இப்படி பிரியங்காவோட கேரியர் இது எனக்கு தெரியுமா. அது மாதிரி இந்த இர்ஃபான் ஒருத்தர் இருக்காருங்க, அவரெல்லாம் நிஜமாவே சமைக்க தெரியுமா? டாப் 5ல வந்துட்டாரு. பிரியங்காவுக்கு என்ன சமைக்க தெரியும்? டாப் 5ல வந்துட்டாங்க. ஸோ அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் டைட்டில் கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, பிரியங்காவுக்கு பெருசா சமைக்க தெரியாதுங்கிறது தான். அது ஒருவேளை விஜய் டிவி சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் கொண்டு போறாங்க. அவங்கள என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் அந்த நம்ம பாண்டியன் ஸ்டோர்ல நடிச்சாங்க இல்லையா, அவங்க பேர் மறந்துட்டேன். அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் டைட்டில் வின் பண்ணணும். ஏன்னா அவங்க நல்லா சமைக்கக்கூடிய நபர். ஆனா அவங்க ஜெயிப்பாங்களா இல்லை பிரியங்கா ஜெயிக்க போறாங்களான்னு தெரியல. பிரியங்கா ஜெயிச்சா கண்டிப்பா அது ஒரு ஃபேக் கேம் தான், மனிப்புலேட்டிங் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ பிரியங்காவோட சமையல் அப்படிலாம் கிடையாது. ஒரு இர்ஃபானை கொண்டு வந்தாங்கன்னா அதுவும் ஒரு ஃபேக் தான். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ மணிமேகலை இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் மணிமேகலை வந்து அது ரொம்ப டாலரேட் பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி பிரியங்காவோட டார்ச்சர் தாங்க முடியாமல் தன்னுடைய கேரியரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதாவதுங்க, நம்ம தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த தன்மானத்தை தாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி நமக்கு இருக்கு அப்படின்னா நம்ம பார்த்துக்கலாங்க. விஜய் டிவியே இல்லைனாலும் வேற எங்கேயா போய்க்கலாம். பட் அந்த ப்ரொடக்ஷன் டீம், அந்த விஜய் டிவி இந்த ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, குக் வித் கோமாளியோட ப்ரொடக்ஷன் டீம், அதுல வந்து பிரியங்காவை ரொம்ப தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்காங்க. நான் போய் ஏதாவது கேட்டால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போமான்னு சொல்றாங்க. பட் இது எப்படி சரியாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்களோட கேள்வியும் கூட. என்னை பொறுத்த வரைக்கும் பிரியங்காவுடைய டாமினேஷன் எல்லா இடத்துலையும் எல்லா ஷோலையும் இருக்குங்க, எல்லாத்துலயுமே இருக்கு. நீங்க நான் இந்த பிபி கொண்டாட்டம் கூட சொன்னேன் இல்லையா, அவங்க ஒண்ணு நினைக்கிறாங்கன்னா அதை பண்றாங்க, அப்படிதான் இருக்கு அவங்களோட இது. ஸோ நம்ம பார்க்கும்போதே தெரியும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். யாரையுமே இது பண்ணி பேசவே மாட்டாங்க, ரொம்ப மட்டம் தட்டி பேசுறது. ஏன் ராமர்லாம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா பேசுறாங்க, அதெல்லாம் எல்லாம் போயிட்டு தான் இருக்குங்க. பட் இவங்க மணிமேகலை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்காங்க. பட் இப்போ ரீசெண்ட் டைம்ல இந்த மாதிரியான பிரச்சனைகளை பார்க்கும்போது அவங்க தன்னுடைய தன்மானத்தை விட்டு பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்கிறது தான் மணிமேகலையுடைய தாட்டு. அதனால we stand with Manimekalai அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னன்னா, ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையில யார் பக்கம் நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறத விட யார் சீனியர் ஜூனியர் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது சரியான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா மணிமேகலோட 2-3 வருஷம் சீனியரா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பிரியங்கா, அவ்வளவுதான். பிரியங்கா வந்து விஜய் டிவியை தவிர வேற எங்கேயும் போனதில்லைன்னு நினைக்கிறேன். பட் மணிமேகலை சன் டிவியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் நிறைய டிவியில் ஒர்க் பண்ணிட்டு தான் இங்கே விஜய் டிவிக்கு வந்தாங்க. ஸோ அவங்களோட கேரியர் அப்படிங்கிறது வந்து சின்ன வயசு தான், ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆனால் அவங்களுடைய லைஃபையே பாதிக்கிற அளவுக்கான ஒரு விஷயத்தை பிரியங்கா பண்ணிட்டு உன் கேரியரே நான் காலி பண்ணிடுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ இது இது இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான். ரெண்டாவது, மணிமேகலையும் அதை வந்து ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டாங்கன்னா, நீ சும்மா எல்லாரும் இப்போ எத்தனை நாள் இப்படி பண்ணிட்டே இருப்ப, நீ யாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை இது வந்து மணிமேகலையோட கேரியர் ரீஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பா இருக்கலாம், அல்லது பிரியங்காவோட கேரியர் வந்து முடிச்சு வைக்கிற ஒரு பிரச்சனையா கூட இது இருக்கலாமோன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரியங்காவுக்கும் வயசாகுது இல்லையா, அதனால அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் வந்து தான் ஆகணும். ஸோ இன்னும் ஒரு 3-4 வருஷம் இருப்பாங்களா, இல்லை ஒரு 5 வருஷம் இருப்பாங்களா, அதுக்கப்புறம் வேற மாறும். நம்ம அர்ச்சனான்னு ஒரு அம்மா இங்கே விஜய் டிவில இருந்தாங்க. அவங்க வந்து இங்கேருந்து இது ஜீ தமிழா இங்கே போய் ஒர்க் பண்றாங்க. பட் அவங்க கொஞ்ச நாள் இந்த பிக் பாஸுக்கு அப்புறம் இங்கே கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாங்க. அவங்களால தாங்க முடியல. ஏன்னா ஷோ கொடுக்க மாட்டாங்க விஜய் டிவி, ஏன்னா பிரியங்காவுக்கு தான் ஃபுல்லாக கொடுப்பாங்க. அதனால அவங்க திரும்பவும் வந்த இடத்துக்கே போயிட்டாங்க. பிக் பாஸ் முடிஞ்ச அப்புறம் கொஞ்ச நாள் இருந்தாங்க, போயிட்டாங்க. ஆனா பிரியங்கா வந்து டாமினேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷ வாழ்க்கையை ஓட்டிட்டாங்க விஜய் டிவியில. ஸோ இனிமேலும் தொடர்ந்து அவங்க அதை பண்ணிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. தன்னை விட வேற யாரும் விஜய் டிவியில வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்காங்க பிரியங்கா அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களோட டாமினேஷன் கேரக்டர் பத்தி நீங்க எல்லாருமே ஒரு கமெண்ட் போடுங்க. பிரியங்காவோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. எனக்குமே பிரியங்காவை பிடிக்குங்க, அது வேற விஷயம். அதனால ஒரு இஷ்யூ வரும்போது யார் பக்கம், ரெண்டு பக்கத்துல யார் பக்கம் நியாயம் அப்படின்னா மணிமேகலை பக்கம் தான் நியாயம் இருக்கு அப்படிங்கிறது தான் நான் சொல்றேன். So we stand with Manimekalai. எனக்கு மணிமேகலையோட வீடியோஸ் நான் நிறைய பார்த்துருக்கேன். பட் இப்போ அந்த இஷ்யூவை பற்றி அவங்க போட்ட வீடியோ வந்து லட்சக்கணக்கில் வியூஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது, நேற்று நைட்டே பேச வேண்டிய டாபிக் நம்ம நேற்று நைட்டு பிக் பாஸ் டாபிக்லேயே அது ஒரு 15 நிமிஷம் பேசியிருக்கோம். அதையுமே கட் பண்ணி போடுறோம். ஏன்னா லக்ஷ்மி அண்ட் ஸ்னூப்பி ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. ஸோ அதையுமே நம்ம கட் பண்ணி போடலாம். இப்போ இந்த வீடியோவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம். ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you all and bye.